இன்னைக்கு தஞ்சாவூரில் வேளாண்மை மற்றும் உணவு பதப்படுத்தல் வளர்ச்சி மாநாடு மற்றும் கண்காட்சி வந்து தஞ்சாவூரில் இன்னைக்கும் நாளைக்கும் நடைபெறுது. இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் போயிருக்காரு. போயிட்டு அந்த மாநாட்டில் உரையாற்ற போனவர் திடீர்னு டென்ஷன் ஆகிட்டார். காரணம் என்னென்னா, தான் உரையாற்றுவதற்கு இருந்த பேப்பரை வந்து இல்லை. உடனே தன்னுடைய உதவியாளர் பெயர் பரசுராமன் எங்கடான்னு கேட்க, பரசுராமன் எங்கன்னு கேட்காரு. பரசுராமன் வந்தோடனே, நீ என்ன எருமை மாடாடா நீ என்று தனது உதவியாளரை பார்த்து டென்ஷன் ஆகுதாரு. ஏன்னா தான் உரையாற்றுவதற்கு இருந்த பேப்பர் வந்து அந்த உதவியாளர்கிட்ட இருந்திருக்கு. அந்த பேப்பர் வராதனால தன் உதவியாளரை பார்த்து எருமை மாடாடா நீ என்று பொது ஒரு மேடையில் வந்து பேசினது வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து ஒரு அநாகரிகமான பேச்சு என்பது நமது அமைச்சர் அவர்களுக்கு தெரியவில்லை என்று நினைக்கிறேன்.
அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கேயா பரசுராமங்க எருமடாடானே பேப்பருங்க. எங்கேயா பரசுராமங்க எருமடாடானே பேப்பருங்க. எங்கேயா பரசுராமங்க எருமடாடானே பேப்பருங்க. இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில்.